YouTube channel நண்பர்களே வணக்கம், இறை வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தேங்காய் சிரட்டை, கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க, தேங்காய் சிரட்டை. இன்றைக்கி பாருங்கள், இந்த தேங்காய் சிரட்டைன்றது தென்னை மரம் வந்து தென்னையும் வாழை பனை இதெல்லாம் கற்பக விருட்சங்கள்னு பேர். கற்பக விருட்சம் மனிதர்களுக்கு எல்லாத்தையும் அது உச்சிலேருந்து பாதம் வரைக்கும் அந்த மரத்தினுடைய எல்லா பாகமும் பயனளிக்குதுன்னு நம்ம பார்த்தோம். பனை மரம் ஒரு கற்பக விருட்சம், வாழை மரமும் அது மாதிரி கற்பக விருட்சம், அது மாதிரி நம்மளுடைய தென்னையும் கற்பக விருட்சம். இன்றைக்கி இந்த தேங்காய் சிரட்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் சிரட்டையை சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா நவலோக பாத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மண் பாத்திரத்துக்கு சொர்ண பாத்திரம். இன்னைக்கு எத்தனை வகையான பாத்திரங்களை நம்ம பயன்படுத்துகிறோம்? அலுமினிய பாத்திரம், சில்வர் பாத்திரம், இந்த மாதிரி பாத்திரங்களுக்கு மத்தியில் நவலோக பாத்திரம்னு ஒரு பாத்திரம் இருக்குது. அது நம்மளோட தேங்காய், அந்த தேங்காய் சிரட்டைக்கு பேர் தான், இந்த கொட்டாங்குச்சிக்கு பேர் தான் நவலோக பாத்திரம்னு பேர். இந்த நவலோக பாத்திரத்தை எது எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் பாருங்கள். நவலோக இட்லின்னு ஒன்று சித்தர்கள் சொன்ன நவலோக இட்லி. அந்த நவலோக இட்லி இதில் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே பயன்படுத்தி இருக்க வச்சுருக்கக்கூடிய இட்லி பானை இருக்கு இல்லையா, அந்த இட்லி பானையில் நீங்கள் வழக்கமாக சுடுற, ஏற்கனவே நம்மளோட இட்லி பானை எல்லாம் அலுமினிய பாத்திரங்களில் தான் நம்ம இட்லி சுட்டு சாப்பிட்றோம். இன்றைக்கி அலுமினியத்தில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அலுமினிய பாத்திரத்தில் அலுமினிக்கு ஆக்சைடுன்னு ஒரு நஞ்சு இருக்குது. ஆக்சைடுன்றது நஞ்சுன்னு சொன்னோம். நீங்கள் அலுமினிய பாத்திரங்களை தண்ணி பிடிச்சி வைக்கும்போது அது பார்த்தோம்னா தெரியும், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அந்த பாத்திரத்துலேருந்து களிம்புன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதில் கக்கும், அதுலேருந்து களிம்பு வந்து பூத்து தள்ளும். அந்த ஆக்சைடு தான் நிறைய காச நோயிலிருந்து, நிறைய குடல் சார்ந்த நோய்கள்லேருந்து, மூச்சு சம்பந்தமான நோய்களுக்கெல்லாம் நாம் பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள் ஒரு காரணமாக இருக்குன்னு பார்த்தோம். அதனால் நம்ம அந்த அலுமினிய பாத்திரங்களை தவிர்க்கிறதுக்கு, இல்லை தவிர்க்கவே முடியல அப்படின்ற போது நம்ம வீட்டில் சாமா சாதாரணமாக சட்னிக்காக துருவி தூக்கி போடக்கூடிய அந்த கொட்டாங்குச்சிகளை மட்டும் நல்லா ஒரு அழகான ஷேப்பாக பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு, ஏற்கனவே வச்சுருக்கிற அந்த இட்லி பானையிலேயே இந்த இட்லி மாவை எடுத்து அதில் ஊற்றி ஊற்றி அந்த குழி உள்ள இடத்துல அந்த கொட்டாங்குச்சி அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு வழக்கமான இட்லி பானையை மூடுற மாதிரியே மூடி வச்சிட வேண்டியதான். ஏன் இதற்கு நவலோக பாத்திரம்னு சொன்னான்னா, ஒம்பது வகையான உலோக வர்க்கங்கள் நம்மளுடைய கொட்டாங்குச்சியில் இருக்குது. அதனால தான் சித்தர்கள் இதை வந்து நவலோக பாத்திரம்னே சொல்லுவாங்க. இப்போ கண்டுபிடிக்கப்பட்ட உலோக வர்க்கங்கள் இல்லை, கண்டுபிடிக்கப்படாத நிறைய உலோக வர்க்கங்கள் பூமியில் தாதுக்களாக படிமங்களாக இந்த மாதிரி இயற்கை கொடை கொடுக்குது. பாருங்கள், எவ்வளோ பெரிய கொட்டாங்குச்சி, நம்ம தூக்கி போடக்கூடிய ஒரு கொட்டாங்குச்சி தான். நம்ம நிறைய பார்க்குறோம், கொட்டாங்குச்சி சித்தர்னு ஒருத்தரை பார்க்குறோம். அவர் வெறும் கொட்டாங்குச்சியிலேயே தன்னுடைய உணவு, தண்ணி எல்லாத்தையும் அதிலேயே எடுத்து பயன்படுத்துகிறத பார்க்குறோம். இது யாழ்ப்பாணம், அந்தமான், இந்தோனேஷியா இந்த மாதிரி தீவுகளில் பெரிய பெரிய கொட்டாங்குச்சி கிடைக்கும், பெரிய பாத்திரம் மாதிரியே கிடைக்கும். இந்த மாதிரி பாத்திரம் அளவுக்கு பெரிய சைஸில் கூட கிடைக்கும். யாழ்ப்பாண தேங்காய்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பெரிய பாத்திரங்களை நம்ம பாத்திரங்களாக பயன்படுத்தலாம். இயற்கை கொடுக்கக்கூடிய கொடை இந்த தேங்காய் சிரட்டை. இந்த தேங்காய் சிரட்டையை பாருங்கள், இதை நம்ம வீடுகளில் டீ குடிக்கிறதுக்கு டீ கோவலையா, கஞ்சி கொடுக்கறதுக்கு கஞ்சி கோவலையா, இன்றைக்கி எத்தனையோ பாத்திரங்கள் வந்த போதும் இயற்கை கொட கொடுக்கக்கூடிய இயற்கை பாத்திரங்கள் இந்த தேங்காய் சிரட்டை. இந்த தேங்காய் சிரட்டை என்னென்னத்துக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் பாருங்கள். இன்றைக்கி சார்கோல்னு நம்ம பார்க்குறோம். சார்கோல்ன்றது கறித்தூள், கறி தான். இந்த தேங்காய் சிரட்டை எரித்த கறி தான் இன்றைக்கி ரே ரீஃபைனரின்னு சொல்லக்கூடிய சுத்தகரிப்பில் முதன்மையான பங்கு வகிக்குது. நீங்கள் ஆர்ஓ சிஸ்டமாக இருக்கட்டும், பல ஃபில்டர் பண்ணக்கூடிய நிறைய ரசாயன வேதிப்பொருட்களை ஃபில்டர் பண்ணுறதுக்கு இந்த சார்கோல் தான் பயன்படுத்துகிறாங்க. சார்கோல்ன்றது இந்த கொட்டாங்குச்சியை எரித்த கறி தான் இது. அந்த அதுக்கு பாருங்கள், பாக்டீரியா வைரஸுகளை வடிகட்டக்கூடிய திறன் இந்த சார்கோலுக்கு இருக்குது. இன்னும் சமீபத்தில் கூட ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், சார்கோல் தோசைன்னு ஒன்று சொன்னார். தொடர்ச்சியாலாம் எடுக்கக்கூடாது, எப்பயாவது வயிறு சம்பந்தமான பிரச்சனை வரும்போது லேசாக தோசை மாவு கூட இந்த சார்கோலை, இந்த தேங்காய் சிரட்டை எரித்து அந்த கறித்தூளை போட்டு தோசையாக சுட்டு சாப்பிடலாம். அது மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு சாப்பிடலாம் அப்படின்றத அவர் சொன்னார். வயிறு பிரச்சனை, வயிற்றுல குட் பாக்டீரியா இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு பெரு ஏப்பம், பெரு அந்த ஏப்பம் பெரிய ஏப்பமாக விடுவாங்க, வாயில் ஸ்மெல் இருக்கும், கேஸ்ட்ரிக் இருக்கும், எங்கே உடம்புல எங்கே அழுத்தினாலும் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த வயிற்றுல குட் பாக்டீரியா இல்லைன்னா இந்த சார்கோல் தோசையை ஒரே ஒரு முறை கொடுங்க, வயிற்றை சுத்தம் பண்ணும், அந்த கெட்ட பாக்டீரியாவில் போக்கும் அப்படின்னு அவருடைய அனுபவ பதிவாக நம்மகிட்ட சொன்னார். நான் இந்த கொட்டாங்குச்சியை நம்ம எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் இங்கே பாருங்கள். நம்ம கிராமத்தில் ஏற்கனவே அகப்பக்கரண்டின்னு பார்க்குறோம். இந்த மாதிரி ஆப்பக்கரண்டிகள் நம்ம நாடுகளில் பயன்படுத்தியிருக்கிறோம். இன்றைக்கி சித்த வைத்தியர்கள் மருந்து தயாரிக்கும் போது மருந்துடைய கரண்டி, அள்ளக்கூடிய கரண்டி இருக்கு இல்லையா, அந்த கரண்டி நம்ம எடுக்கக்கூடிய மருந்தை முறிச்சிடக்கூடாது. அப்படி மருந்துகளை முறிக்காமல் மருந்துடைய தனித்தன்மை பாதுகாக்கணும்னா தேங்காய் சிரட்டை கரண்டியை வச்சு தான் செய்யணும். இன்றைக்கி அலுமினிய கிண்ணியும் ஆயிடுச்சு, பித்தளை கிண்ணி, இரும்பு கரண்டி எத்தனை வந்தாலும் இந்த மாதிரி இயற்கையான இந்த மாதிரி கரண்டியை பாருங்கள். இதெல்லாம் கஞ்சி ஊற்றுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அகப்ப கரண்டிகள் எவ்வளோ ஒரு அழகாக செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய பாத்திரம், எவ்வளோ சைஸ் உள்ள கூட அளவோட பாருங்கள். அப்போ இயற்கை கொடுக்கக்கூடிய குடை மனிதனுக்கு. அதனால தான் தென்னை வந்து நம்ம கற்பக விருட்சம்னு சொன்னோம். இந்த மாதிரி பாத்திரங்களை நம்ம பயன்படுத்தலாம். நவலோக பாத்திரம், தேங்காய் சிரட்டையில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. நாம் இதில் நாங்கள் இதை தண்ணி குடிக்கிறதுலேருந்து கஞ்சி குடிக்கிறதுலேருந்து இதை பயன்படுத்துங்க. இயற்கையான பாத்திரம் இது. கொஞ்சம் கொஞ்சமாக இதில் இருக்க மினரல்ஸ் ஓர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போகும். நான் சின்ன வயசில் தயிர் எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு பெண்மணி, வயசான பெண்மணி, தயிரை வந்து இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி வச்சுருப்பாங்க. கண்ணங்கரேர்னு ஆகிடும். இந்த பகுதியில் அப்படியே பிளாக்காக இருக்கும். அதை பார்த்துட்டு என்னன்னு கேட்டால் தேங்காய் சிரட்டைன்னு சொல்லுவாங்க. தயிரில் அப்படியே கெட்டியான தயிர் அப்படியே அதில் அள்ளி போடுவாங்க. இன்றைக்கி இதோட பயன்பாடெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட இதோட நுகர்வு கம்மியாயிடுச்சு. தேங்காய் சிரட்டைன்றது அது ஒரு பாருங்கள் ஒரு மோசமான பொருள் மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வராங்க.
ஊர் முழுக்க அந்த சுகாதாரத்தை நல்லா பேணணும்னு சொல்லி நம்ம சுகாதார அதிகாரிகள் வந்து வீடுகளில் வரும்போது டயரு, இந்த மாதிரி தண்ணி தொட்டி, கொட்டாங்குச்சின்னு சொல்கிறாங்க. இந்த கொட்டாங்குச்சியை நம்ம ஏங்க வேஸ்ட்டாக தூக்கி போடணும்? அது அங்கேருந்து மழை தண்ணியை வந்து அதை வாங்கி வச்சுட்டு அந்த ஏடிஎஸ் கொசு அதில் தான் வளருதுன்னு சொல்கிறாங்க. நம்ம தூக்கி போடுறதுனால தானே அதெல்லாம் வருது. நம்ம ஏன் அதை தூக்கி போடணும்? இந்த மாதிரி தூக்கி போடாமல் பயனுள்ள சிரட்டைகளை பயன்படுத்தலாம். வீடுகளில் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், கொட்டாங்குச்சியை நீங்கள் வீடுகளில் சில வீடுகளுக்கு போகும்போது அந்த அமுக்கா வாடைன்னு சொல்லுவாங்க, அவிஞ்ச வாடை இருக்குது. அந்த வீடே நல்ல சரியான வென்டிலேஷன் இல்லாமல் சூரிய ஒளி காற்று இதெல்லாம் அந்த வீட்டுக்குள்ளே வராமல் ஒரு அமுக்கா வாடைன்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஸ்மெல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மூலிகை சாம்பிராணி போடுங்க. இன்றைக்கி இருக்கிற சாம்பிராணி சொல்லல, அதெல்லாம் கெமிக்கல் சாம்பிராணி. இயற்கையான சாம்பிராணியை பற்றி முந்தைய பதிவுகள்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். பேய்த்தும்பை, மருதாணி, குங்குளியம், வெள்ளை குங்குளியம், பூனை குங்குளியம், ரெண்டுத்தில் எது வேணாலும் வச்சுக்கலாம். பால் சாம்பிராணி, அதாவது ம இயற்கையாக அந்த சதுரகிரி அந்த பகுதியெல்லாம் நீங்கள் எப்பயாவது போகும்பொழுது அங்கே சாம்பிராணி மரத்துலேருந்து வந்ததை அப்படியே எடுத்து ரோட்டு ஓரங்கள்லேயே வச்சு விற்பாங்க. அந்த மாதிரி சாம்பிராணி, இந்த குங்குளியம், இல்லை சாம்பிராணியே வேணாலும் வெறும் குங்குளியம் மட்டுமே போடலாம். குங்குளியம், மருதாணி விதை, பேய்த்தும்பை, மருதாணி, சாம்பிராணி, பேய்த்தும்பை, இதை அது வெண்கடுகு, இதெல்லாம் சேர்த்து இயற்கையான மணப்புகையை நம்ம வீடுகளில் தூபமாக போடும்பொழுது அந்த ஃபங்கஸ் காற்றுல இருக்க சில சில பேர் வீடுகளில் வந்து வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு சைனஸ் பிரச்சனை வந்துடும். புழுதி, ஒட்டடை, தூசு இதெல்லாம் ஒத்துக்காமல் அவங்களுக்கு தொந்தரவு வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி இயற்கையான மணப்புகைகளை வீடுகளில் போடும்போது அந்த காற்றுல இருக்கிற காற்றுல வரக்கூடிய ஏர்ட்ராப் இன்ஃபெக்ஷன், மழைக்காலம் குளிர்காலங்கள்லாம் இதை போட்டு வைக்கலாம். கொசு, இந்த மாதிரி பூச்சி, பல்லி, இந்த செய்யான் இதெல்லாம் வராது. அதுக்கு மக்கள் கேட்பாங்க, எங்கிட்ட நாங்கள் கறிக்கு எங்கே போகிறது? நீங்கள் துருவி தூக்கி போடுற அந்த கொட்டாங்குச்சியே அ அப்படியே அந்த அடுப்போடைய கேஸில் போண்டி நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா அது கனல் பிடிச்சிக்கும். அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஒரு விசிறி மட்டையால் இப்படி விசிறிட்டு வச்சிங்கன்னா அதில் புகையை போடலாம். எங்கள் வீட்டில் கறி போடுறதுக்கெல்லாம் வாசனை வழி இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கறியாக கூட இது பயன்படுது, சார்கோலாகவும் படு பயன்படுது. நான் தான் சொன்ன மாதிரி இது கற்பக விருட்சம், உச்சிலேருந்து பாதம் வரைக்கும் அந்த மரத்தினுடைய எல்லா பாகமும் பயனளிக்கக்கூடியதாக அதுக்கு இருக்குது. நான் அது ஏற்கனவே சொல்லியிருப்பேன், தேங்காய் சிரட்டை தைலம்னே ஒரு எண்ணெய் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன். ஸ்கின் டிசீஸ்க்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதனால் இந்த தேங்காய் சிரட்டையை தூக்கி போடாமல் பயனுள்ள பாத்திரங்களாக நாம் பயன்படுத்துவோம். நன்றி நண்பர்களே.